அப்படித்தான் அன்றைக்கு பாண்டிய நெடுஞ்செழியன் பாதியை நீ கொண்டு போ, மீதியை இந்த குழந்தையை இரண்டாக வெட்டுவோம்.
படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
செந்தமிழே உயிரே நிறந்தேனே, சேரினை மூச்சினை உனக்களித்தேனே. ஒரு மண்ணையாளக்கூடிய மன்னன் நடுவு நிலைமை தவறக்கூடாது. இன்னார் இனியார் என்று பார்க்கக்கூடாது. நல்லார் பொல்லார் என்று கூட அவன் பேதம் பார்க்கக்கூடாது. ஒருத்தி குழந்தை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தைக்கு இன்னொருத்தி உரிமை பாராட்டினாள். இது என் குழந்தை என்றாள். ஆனால் அவள் குழந்தையா இல்லையா? பஞ்சாயத்துக்கு போகிறது. பஞ்சாயத்தில் இருந்தவர் சொன்னார், நீ உன் குழந்தை என்கிறாய், நீ என் குழந்தை என்கிறாய், யார் குழந்தை? உண்மையை சொல்லுங்கள், என்னை சிக்கலில் மாட்டிவிடாதீர்கள் என்று சொன்ன பொழுது ரெண்டு பேரும் வலுக்கட்டாயமாக என் குழந்தைதான், என் குழந்தைதான் என்று சாதித்தார்கள். அப்பொழுது நடுவராக இருந்த அந்த பெருமகன் தீர்ப்பு சொன்னார், இந்த குழந்தையை இரண்டாக வெட்டுவோம், பாதியை நீ கொண்டு போ, மீதியை நீ கொண்டு போ என்று குழந்தையை வெட்டுவதற்கு அவர் தீர்ப்பு சொன்னார். அதிலே ஒரு பெண் கதறி அழுது கொண்டே, கண்ணீர் சிந்து கொண்டே, என் குழந்தையை வெட்ட அனுமதிக்க முடியாது, என் குழந்தையை வெட்டாதீர்கள், என் குழந்தை உயிரோடு பத்திரமாக இருந்தால் போதும் என்று சொன்னாள். அவள்தான் அந்த குழந்தையின் தாய். பிறகு தீர்ப்பு வழங்கப்பட்டது, அந்த குழந்தை அவளுக்குரியதுதான் என்று ஆராயாமல் தீர்ப்பை சொல்லிவிடுவார்கள். அப்படித்தான் அன்றைக்கு பாண்டிய நெடுஞ்செழியன் தீர்ப்பு சொன்னான். கொன்று வா கோவலனை என்று, கொண்டு வா கோவலனை என்பதற்கு பதிலாக கொன்று வா என்று சொன்னான். மதுரை தீப்பற்றி பிடித்தது. அதைத்தான் ஓர்ந்து கண்ணூடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதஃதே முறை என்று வள்ளுவம் பதிவு செய்கிறது. தேர்ந்து செய்ய வேண்டும், அதுதான் முறை, அதுதான் விதி. ஒரு மன்னருடைய நிர்வாகமும் ஒரு மன்னனுடைய நீதி பரிபாலனம். இதை தெரிந்து கொள்வோம் என்பதை விட இதிலே நாம் தெளிந்து கொள்வோம் என்று சொல்லுகிறேன். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.